எத்தனை பேர் இங்க சிம்ம ராசி இருக்கிறீங்க? சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, மீன ராசிக்கு ஜென்ம சனி, ரிஷபத்துல ஜென்மத்துல குரு இருக்கிறார், அவர் பயிற்சியாக போறார், பதினாலாம் தேதி பயிற்சி ஆயிடுவார், மிதுனத்துக்கு போயிடுவார். உங்க ஜாதகத்துல சனி கஷ்டப்படுத்துறார், இல்ல சுக்கிரன் ஏழுல இருந்து திருமணத்தை தடை பண்றார், இல்ல குரு நீசம் ஆயிட்டார், இல்ல சர்பதோஷம் இருக்கு, கால சர்பதோஷம் இருக்குன்னா என்ன பண்ணலாம் சொல்லுங்க? என்ன பண்ணணும் தெரியுமா? ஒண்ணுமே பண்ண வேணாம். கோளறு பதிகம் நமக்காக தான் ஞான சம்பந்த பெருமான் பாடி கொடுத்தார், அதை சொல்லணும். அதை விட்டுட்டு சனி பகவானுக்கு போய் விளக்கு போடுறது, சனி பகவானுக்கு போய், சனி பகவான் நீதிமான் தெரியுமா உங்களுக்கு? லஞ்சம்லாம் வாங்க மாட்டாரு. எப்பா என்னைய விட்டுருப்பா. ஏன் எல்லாரும் சனியை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்லுங்க. இன்று உங்களுக்கு சிவபெருமான் காட்சி கொடுப்பார்னு சொன்னா கூட கூட்டம் வருமானு தெரியாது. சனி பெயர்ச்சி அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் கோவில்கள்ல, அவ்வளவு பயம் சனி மேல. ஏன் தெரியுமா? யாரும் தப்ப முடியாது. அவரவர் செய்த வினையை அப்படியே திருப்பி தரக்கூடியவர் சனி பகவான். சரி, கிரகங்கள் நமக்கு கஷ்டப்படுத்துதே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிவபெருமான கும்பிடணும். ஏன்? கிரகங்களுக்கெல்லாம் அவர் தான் தலைவர்.